மற்றொரு உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே பெட்ரோல் ஊற்றி வீட்டை கொளுத்திய நபரால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே பெட்ரோல் ஊற்றி வீட்டை கொளுத்திய ஒரு நபரால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தும் கற்களை எறிந்து தாக்குதல் நடத்திய நபரின் சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து வருகிறோம். பெட்ரோல் ஊற்றி தற்போது வீட்டை கொளுத்திய நபரால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை பகுதியில். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக கன்னியாகுமரியிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். அவரிடம் பேசலாம். செல்வராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே பனங்கல்காலை பகுதியைச் சேர்ந்த விபின் ஓட்டுநர் வேலை செய்து வரும் இவர் இவரது தனது மனைவி ஜெஸ்லின் கிரோசோ மற்றும் மூன்று குழந்தைகளுடன் வசித்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த விதுல் ராம், ஆல்வின் ஜோஸ், ராஜேஷ் ஆகியவர்கள் சேர்ந்து விபினின் வீட்டிற்கு வந்து இரண்டு வாரங்களுக்கு முன்பாக தகராறு செய்துள்ளனர். இது சம்பந்தமாக ஜெஸ்லின் கிறிசோர் களியக்காவிளை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ஆல்வின் ஜோஸ் என்பவரின் தந்தை விபினின் இருசக்கர வாகனத்தை அடித்து சேதப்படுத்தி சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே இரவு நேரங்களில் விபின் வீட்டில் அமைந்திருந்த பகுதியில் வந்த ஆல்வின் ஜோஸ் கற்களை கொண்டு விபின் வீடு மீது எரிந்து தாக்குதல் நடத்தி ஆத்திரத்தை தீர்த்து கொண்டதாகவும் முதல் அடுத்த கட்ட விசாரணை என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் கையில் எடுத்து வந்திருந்த பெட்ரோலை அவரது வீட்டு வாசல் முன்பாக ஊற்றி தீ வைத்து எரித்துள்ளார். தொடர்ந்து தங்கள் மீது உள்ள புகார் கொடுத்தால் இப்படிதான் நடக்கும் எனவும் கூறி மிரட்டிவிட்டு சென்றதாகவும் தெரிய விசாரணை என்பது தெரிய வந்துள்ளது. இது சம்பந்தமாக ஜெஸ்லின் கிறிசோர் வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்து போலீசில் இதுவரை ஆல்வின் ஜோஸ் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதும் தெரிகிறது. அடுத்த கட்டமாக நடவடிக்கையாக எதுவும் எடுக்கவில்லை என்றால் அவரை கைது செய்யாமல் இருக்கும் வருவதற்கும் இதனால் தங்களது உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருப்பதாகவும் உடனடியாக காவல்துறையினர் இதற்கு நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து தங்களுடைய காவல்துறையை வலியுறுத்தி கொண்டு வருகிறார்கள். அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.